இந்த ஆட்சி தான் சொல்றாங்க. modi எதிர்த்து ஓட விட்டாங்க. யார் இவங்க? ஸ்டாலின் அடித்தார் கில்லி, அதிர்ந்தது டெல்லி. இவங்க யூடியூப் தம்ப்நெயில் யார் இவரு? வடிவேலு ஒரு படத்துல வட்டிக்கு கடன் வாங்கிருப்பாப்ல. வட்டிக்கு கடன் கேட்கணும், அவர் வந்துருவாரு. வடிவேலு சொல்வாரு, உன்னை எதிர்த்து பேசுனா கடல்ல அறுத்து கழுத்தை போட்டுருவேன்னு தெரியும் என் தெய்வமே, என் கடவுளே, பேசுவனானே. டேய் கழுத்து அறுத்து கடல்ல போடுவோன்னு பேசிக்கிட்டு இருக்காரா இவங்க உடன்பிறப்புகள். அதே மாதிரிதான் இவர் ஸ்டாலின் வந்து modi கிட்ட, உன்னை எதிர்த்து பேசுனா நீ ஐடி ரைடு விட்டு ஆட்சியை கலைச்சிருன்னு தெரியும் என் தெய்வமே, பேசுவனா? டேய் ஐடி இடிக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்னு பேசிக்கிட்டு இருக்காரா இவங்க. ஊபிஸ் 200 ஊபிஸ். பொன்முடி வீட்டுக்கு ரைடு விட்ட மாதிரி என் மகன் ஜெபரிஸ், என் மகன் உதயநிதி வீட்டுக்கும் மருமகன் சபரீச வீட்டுக்கு ரைடு விட்டுன்னு வையேன், காலில் விழுந்துருவேன் என் தெய்வமே, என் கடவுளே. இவங்க டேய் சபரீசனை தொட்டா அப்புறம் நடக்கிறதே வேறன்னு பேசிக்கிட்டு இருக்காரா இவங்க. உனக்காக உன் அத்தான் அனிதா, உன் அத்தான் அதானிக்காக விழுங்க துறைமுகத்துக்கு கல்லையெல்லாம் வெட்டி அனுப்பல என் கடவுளே, என் தெய்வமே, அதை கூட பார்க்காம செந்தில் பாலாஜி பிடிச்சு உள்ள போட்டிருக்கியே, உனக்கு பாசம் இருக்கா என் தெய்வமேனு. இங்க உனக்கு பிடிக்குங்கிறதுக்காக நீ கேட்டா மக்கள் விவசாய நிலத்தை தரமாட்டான்னு பரந்தூர்ல 5700 ஏக்கர் நிலத்தை அப்படியே கேக்கு மாதிரி வெட்டி கொடுக்க காத்திருக்கனே என் கடவுளே, என் தெய்வமே, என் தங்கமே. அதை விட்டு புட்டு இப்படி என்னைய சந்து சந்தா பிரிக்கிறியே என் தெய்வமேன்னு அங்க பேசிக்கிட்டு இருக்கிறது. ஏதோ modi கேட்டிருக்காரு, ஏதோ சனாதனம்னு பேசுனீங்களாமே, சனாதன ஒழிப்புனீங்களா? ஐயோ சனாதனம் எங்க பேசணும், சமாதானம் தானே பேசிக்கிட்டு இருந்தோம். ஏதோ நீட்டை ஒழிப்போம்னு சொல்லுவீங்க. ஐயோ அதெல்லாம் அந்த ஆட்சியில. உனக்கு கருப்பு கூட பிடிக்காதுன்னு வெள்ளை கூட பிடிக்கும் போதே என் பாசத்தை தெரியலையா, I love you என் கடவுளேன்னு அங்க ரெண்டு பேரும் டீலிங். இங்க வந்து செங்கலை காட்டுறது, இங்க வந்து முட்டையை காட்டுறது, இங்க வந்து செங்கலை காட்டுகிற மரியாதைக்குரிய அண்ணன் சின்னவர் இளையவர் சின்ன ஜமீன்தார் அண்ணன் UdhayanithiStalin அவர்கள் modi யை பார்க்க போனார். அப்ப முட்டையை காட்ட வேண்டியதானே, அப்ப ஒரு செங்கலை தூக்க வேண்டியதானே. இந்த செங்கல் தான் நீ எய்ம்ஸ் கட்டாத செங்கல், இந்த முட்டை தான் நீங்க நீட் தேர்வை எங்களுக்கு கொடுத்த முட்டை அப்படின்னு போய் காட்ட வேண்டியதானே. அங்க ப்ரோ my best friend அப்படின்னு அங்க பேசிக்கிறது. இவங்களை நம்பி BJP உள்ள வந்துடும், BJP உள்ள வந்துடும் 40 தொகுதியிலையும் வெளில வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. 40 தொகுதியிலையும் வென்று உள்ள போய் மரியாதைக்குரிய எங்களுடைய அங்கிள் இருக்காப்ல, அங்கிள் யாரு? கலாநிதி அங்கிள். என் மேல அவங்களுக்கு ரொம்ப லவ், அவங்க அவருக்கும் தயாநிதிக்கும் லவ். விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சாப்ல, அன்னைக்கு விஜய் படத்தை குட்டியோண்டு போட்டு என் படத்தை பெருசா போட்டு, அதுவும் நானே எங்க அண்ணன் எடுத்த போட்டாலே பெஸ்ட் போட்டா அப்படி தோல் மேல போட்டு அண்ணன் இருக்கிற மாதிரி போட்டு முழு பக்கத்துக்கு tamil nadu முழுமைக்கும் விளம்பரம். sattaiduraimurugan வீட்டில் என்ஐஏ ரைடு, கட்சியை உடைக்கும் சாட்டை, சாட்டைக்கு கோடி கோடியாக கொட்டுகிறது பணம். ஆடங், நானும் அண்ணனும் சேர்ந்து பிச்சை எடுக்கிற பிச்சை எங்களுக்கு தாண்டா தெரியும்.